أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. صدق الله مولانا العظيم. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தன்னை அறிமுகப்படுத்துகின்றான். எப்படி அறிமுகப்படுத்துகின்றான் என்றால், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூர் ரஹீம், என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்கள், என்னுடைய அடியார்களுக்கு என்னை பற்றி சொல்லுங்கள். அன்னி அனல் கஃபூர் ரஹீம், நான் மன்னிக்கக்கூடிய கிருபையாளன். வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், எனது வேதனை கடுமையான வேதனை என்று என்னை பற்றி என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள், அறிமுகப்படுத்தி தாருங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்றான். அன்பான சகோதரர்களே, நாம் ஒருவரை பற்றி நன்றாக தெரிந்திருந்தால்தான் அவரோடு எப்படி நடக்கணுங்கிறது தெரியும். ஒரு கணவனை பற்றி தெரிந்த ஒரு மனைவி தெரிந்திருக்க வேண்டும், ஒரு மனைவியை பற்றி கணவன் தெரிந்திருக்க வேண்டும், தன்னுடைய தாய் தந்தையர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பிள்ளைகள் தெரிந்திருக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்று தாய் தந்தையர்கள் தெரிந்திருக்க வேண்டும். அந்த மாதிரி நம்மை படைத்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்று தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. யாரை பற்றி தெரிகின்றோமோ தெரியவில்லையோ, ஆனால் நம்மை படைத்த இறைவனை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அவன் எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்ட குணங்கள் கொண்டவன், அவனிடத்திலே என்ன பண்புகள் இருக்கின்றன, என்ன நிறைகள் இருக்கின்றன என்ற இந்த விஷயங்களை எல்லாம் குறித்து தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் அல்லாஹ் தன்னை இங்கே எப்படி நமக்கு சொல்லித் தருகின்றான் என்றால், நான் மன்னிக்கக்கூடிய கிருபையானது, எனது வேதனையும் கடுமையானது. அப்படியானால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்விடத்துல கருணையும் இருக்கின்றது, அல்லாஹ்விடத்துல தண்டனையும் இருக்கின்றது. திருக்குர்ஆனில் நீங்கள் எடுத்து பார்த்தால் இந்த ரெண்டு விஷயத்தையுமே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய கருணையை பெற்றவர்களின் சம்பவங்களும் நிரம்பி குர்ஆனிலே இருக்கின்றன.
அல்லாஹ்வுடைய தண்டனையை பெற்றவர்களுடைய சம்பவங்களும் இருக்கின்றன. வெறும் கருணை மட்டும்தான் புரிவான், தண்டனை தரமாட்டான் கிடையாது. வெறும் தண்டனை தரக்கூடிய கொடுங்கோலன் கருணையே புரிய மாட்டான் கிடையாது. இரண்டுமே அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றன. இப்படித்தான் அல்லாஹுவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் சொல்கின்றான். அதனாலதான் உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், ஒரு மூமின் அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் இடையில் அவர் பயணிக்க வேண்டும். நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மிடத்தில் அச்சம் இருக்க வேண்டும். என்ன அச்சம் இருக்கணும்? நானும் பல தவறுகள் செய்திருக்கின்றேன், பாவங்கள் செய்திருக்கின்றேன், குறைகள் செய்திருக்கின்றேன். அதனால அல்லாஹ் என்னை தண்டனை தருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது, அல்லாஹ் என்னை தண்டிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இது அச்சம். ஆதரவு என்றால் என்ன? ஆயிரம் தான் இருந்தாலும் மனிதன் பாவம் செய்யக்கூடியவன் தானே, மன்னிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அல்லாஹ் மன்னிப்பை ஏற்று எனக்கு சோனம் தருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது என்று இந்த இரண்டையுமே எடுத்து நடப்பவர்களாக நம்ம இருக்க வேண்டுமே தவிர ஒரு பக்கம் மட்டும் சாயமாய் இருக்கக்கூடாது. சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் என்ன செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்ட்டு தைரியமாக பாவங்கள் செய்வார்கள். அதுவும் தவறானது. இன்னொரு சாரார் எப்படி இருப்பார்கள்? என்னை விட நல்லவன் யாரும் கிடையாது இந்த உலகத்திலேயே, எனக்கு சொர்க்கம் தீர்மானிக்கப்பட்டது என்பது போல நடந்து கொள்வார்கள். இதுவும் தவறானது. அன்பான சகோதரர்களே, நல்லவர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால், நபிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால், குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் இதை நல்லா புரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி நம்மை நடக்க சொன்னார்கள் என்பதற்கான தெளிவான வழிகாட்டல்கள் நபியுடைய வரலாறிலே இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வணங்கியிருப்பாங்க? நாம் எல்லாம் அறிந்த விஷயம். கால்கள் கடுகடுக்க, கால்கள் வீங்குற அளவுக்கு நபியுடைய வணக்கங்கள் இருந்தன. தன்னுடைய மனைவியோடு படுக்கையில் படுத்திருப்பார்கள். இரவு நேர தொழுகை நேரம் வந்தவுடன் உடனடியாக எழுந்து ஒது செய்து போய் தொழுகையில் ஈடுபடுவார்கள். கால்கள் வீங்கும் அளவுக்கு அவர்கள் வணங்குவார்கள். நீண்ட நீண்ட நேரம் பெரிய பெரிய சூறாக்களை ஓதுவார்கள். ருக்கு செய்தால் அப்படி ருக்கு செய்வார்கள். சுஜூது செய்தாலும் நீண்ட நீண்ட சுஜூது நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் இத்தனை வணக்கங்கள் புரிந்த நபி, இத்தனை பெரிய வணக்கங்களையும் தொழுகைகளையும் செய்த நபி தன்னை எப்படி நினைத்தார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லை யுன்ஜி அஹதம் மின்கும் அமலுஹு, உங்கள யாரும் தன்னுடைய அமலை வைத்து வெற்றி பெற முடியாது. நான் அமல் செஞ்சிட்டேன் அதனால எனக்கு வெற்றி தான், நான் தொழுதுட்டேன் அதனால எனக்கு வெற்றி தான் என்று யாரும் தன்னுடைய அமலை முன்னிறுத்தி அவர்களுக்கு வெற்றி கிடையாது. லை யுன்ஜி அஹதும் மின்கும் அமலுஹு, யாருடைய அமலும் ஒருவரை காப்பாற்றாது. அப்ப அமலும் செய்ய வேண்டும், அதே நேரத்துல நான் அமல் செஞ்சிட்டேங்கிற தைரியமும் வந்துடக்கூடாது. என்னை விட நல்லவ யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த அந்த ஒரு பெருமையும் வந்து விடக்கூடாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதைத்தான் வலியுறுத்துகின்றார்கள். யாருடைய அமலும் ஒருவரை வெற்றி பெற செய்ய முடியாது. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யாரும் சொல்றீங்களே, நீங்க கூடவா? இப்ப எங்களை மாதிரி சாதாரணமான ஆட்களாக இருந்தால் குறைவாக அமல்கள் செஞ்சிருப்பாங்க, பெரிய வணக்கங்கள் இருந்திருக்காது. ஆனால் உங்களுடைய வணக்கம் எங்களுடைய வணக்கங்களை எல்லாம் விட மேலானது. உங்களையும் கூடவா நீங்கள் சொல்கின்றீர்கள்? நீங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் கூட உங்களை காப்பாற்ற முடியாதா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், வலா அன இல்லா அன் யதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மா. அல்லாஹ் எனக்கும் கிருபை செஞ்சாதான் நான் கூட வெற்றி பெற இயலும். அல்லாஹ்வுடைய கருணை எனக்கு கிடைக்கணும், நான் அமலும் செய்ய வேண்டும், அல்லாஹ் கருணையும் புரிய வேண்டும், அப்பதான் நான் வெற்றி பெற முடியுமே தவிர வெறும் ஒருவருடைய செயல் மட்டும் ஒருவரை வெற்றி பெற செய்ய முடியாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆழமாக பதிய வைத்தார்கள். அப்ப ஒரு பக்கம் அமலும் செய்ய வேண்டும், இன்னொரு பக்கம் அல்லாஹ்விடத்தை ஆதரவு வைக்கணும். அல்லாஹ் என்னுடைய அமலை புரிந்து கொள்வான், என்னுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்வான், எனக்கு சொர்க்கத்தை தருவான் என்ற இந்த ஆதரவும் ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டுமே தவிர நிராசை இருக்கக்கூடாது. நிராசை என்பது என்ன? காலம் கழிந்து விட்டது, இனி நான் என்ன அமல் செஞ்சு என்ன பிரயோஜனம், எவ்வளோ பாவங்கள் செய்து விட்டேன், இனி நான் திருந்துவதால் ஏதாவது மாற்றம் ஏற்பட போகின்றதா, நடக்கிறது நடக்கட்டும் என்று சிலர் நிராசையாக நடந்து கொள்வார்கள். அதுவும் சரி கிடையாது. இன்னும் சிலர் தைரியமாக துணிச்சலாக நான் தான் நல்லவன் என்ற ரீதியில் நடந்து கொள்வார்கள். அதுவும் சரி கிடையாது. வேற எப்படி நடக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சத்திது, நடுத்தரமாக நடங்கள். அன்பான சகோதரர்களே, நம்முடைய பயணம் என்பது சொர்க்கத்தை நோக்கிய பயணம் என்பது இதுவும் ஒரு பயணத்தை போல. வெளிநாடுகளுக்கு செல்வது, வெளியூர்களுக்கு செல்வது இது மட்டும்தான் பயணம் என்பதல்ல.
சொர்க்கத்தை நோக்கியும் கூட நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் சுவர்க்கத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம். சில பேர் நடக்கவே மாட்டேங்கிறாங்க, அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. சில பேர் வேகமாக நடக்கின்றேன் என்ற ரீதியில கீழே விழுந்துடுறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடக்கணுங்கிறத நமக்கு வலியுறுத்தினார்கள். சத்திது, நடுத்தரமாக நடங்கள். வகாரிபு, எந்த அளவிற்கு உங்களால் முடியுமோ அந்த அளவிற்கு நெருக்கமாக நடங்கள். வகுது ஒரு, காலையில கொஞ்ச நேரம், மாலையில கொஞ்ச நேரம், உங்களுடைய களைப்பில்லாமல், உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்கள். வஷைஇன் மினத் தல்ஜா, அது மாதிரி இரவுல கொஞ்ச நேரமும் ஒதுக்கி இந்த பயணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். என்ன சொல்ல வருகின்றார்கள் என்றால், காலையில கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒதுக்குங்க, மாலையில கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒதுக்குங்க, இரவுல கொஞ்ச நேரம் ஒதுக்குங்க. அந்த நேரங்கள்ல ஒதுக்கி நீங்கள் அமல் செய்யுங்கள். போய் சேர வேண்டிய இடத்தை போய் அடைஞ்சிருவீங்க. நடக்கவே இல்லை, காலடி எடுக்கவே இல்லை, இருந்த இடத்திலே இருந்தோம் என்றால் போய் சேர வேண்டிய இடத்தை போய் அடைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தோடு ஒப்பிட்டு, ஒரு பயணி எப்படி தன்னுடைய இலக்கை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடியெடுத்து வைத்து நடப்பாரோ அந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு வலியுறுத்தினார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகான ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். மூன்று வகையான மனிதர்கள் இருக்கின்றார்கள். மூணு பேருமே முயற்சி செஞ்சாங்க. அந்த மூணு பேருல யாருடைய முயற்சி வெற்றி பெறும் என்று பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய முயற்சியை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் என்ன செய்தார்? அது விவசாயம் செய்ய வந்தார். நல்ல நிலத்தை தேர்ந்தெடுத்தார். புழுத்து போகாத உளுத்து போகாத விதைகளை தேர்ந்தெடுத்து நிலத்தை ஏறி விட்டு அதை உழுது விதைகளை தூவினார். தண்ணீர் விட்டார். களைகள் முளைகள் ஏதாவது அந்த விதைகள் விதைப்பதற்கு, விதைகள் முளைப்பதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்குமோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் சரி செஞ்சார். சரி செஞ்சுட்டு எல்லாம் அவரால் முடிந்த எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு, இதற்கு பிறகு வெள்ளம் வந்துடக்கூடாது, மழை வந்துடக்கூடாது, ஆபத்து வந்துடக்கூடாது, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு நல்ல விவசாயம் தருவான், நல்ல எனக்கு அறுவடை செய்யக்கூடிய அளவிற்கு வருமானத்தை தருவான் என்று அல்லாஹுவை எதிர்பார்த்து இருந்தார். செய்ய வேண்டியதை செய்தால் அல்லாஹும் எனக்கு உதவுவான் என்று நம்பினார். இதற்கு பெயர் தான் ரஜா, ஆதரவு வைக்கிறது. ஆதரவு வைக்கிறது, ஆதரவு வைக்கிறதுன்னு சொல்றோம் அல்லவா? அந்த ஆதரவு என்பது இதற்கு பெயர். இன்னொன்று என்று இருக்கின்றது மடமைத்தனம். மடத்தனம் என்றால் என்ன?
ஒருத்தர் இரண்டாமவர், அவரும் விதைகளை எடுத்தார். எங்க போய் விதைகளை போடணுமோ அங்க போடாம உப்பு படிந்த அந்த உப்பளம், அந்த உப்பளத்துல கொண்டு விதைகளை தூவினார். தண்ணீரும் அங்க வராது. நான் தான் விதைகளை தூவிட்டேனே, எனக்கும் நானும் ஒரு விவசாயியை போல விவசாய அறுவடைக்காக செல்லும் பொழுது நானும் அறுவடைக்காக செல்வேன், எனக்கும் நல்ல விளைச்சல் வரும் என்று எதிர்பார்த்திருந்தார். இவர் செய்த இந்த செயலை என்ன சொல்வது? இவர் செய்த இந்த செயலை ஹுமுக், முட்டாள்தனம் என்று சொல்ல வேண்டும். விதைகளை எங்க தூவணுமோ அங்க தூறதை விட்டுவிட்டு பார்த்த இடத்தையெல்லாம் நீ தூவினாய், இதற்கு பெயர் ரஜா கிடையாது, ஆதரவு கிடையாது, இதற்கு பெயர் முட்டாள்தனம். மூன்றாமவர் யார்? விதைகளை எடுத்தார். அந்த விதைகளை எடுத்து ஒரு நிலத்துல தான் தூவினார். ஆனா விதைகளை தூவினா மட்டும் பத்தாது, அதை நன்கு பராமரிக்க வேண்டும். அந்த விதைகள் முளைப்பதற்கு என்னென்ன செய்யணும் அதெல்லாம் செய்யணும். தண்ணி பாய்ச்சறதா இருந்தா தண்ணி பாய்ச்சணும், உரம் போடுறதா இருந்தா உரம் போட வேண்டும், களைகள் எது தடைகளாக இருக்குமோ அவைகளை எல்லாம் களைய வேண்டும் என்று சொன்னால் களைய வேண்டும். இதை எதையுமே செய்யல, வெறும் விதை மட்டும் போட்டுட்டார். இதற்கு பெயர் வீண் ஆசை. அன்பு சகோதரர்களே, இந்த மூன்று வகையான மனிதர்களை இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு விட்டு சொல்வார்கள், நீங்கள் எந்த வகை மனிதர்கள், நீங்கள் எந்த வகையான மனிதர்களாக இருக்க போகின்றீர்கள்? முதல் வகையான மனிதர்களாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் இருக்க சொன்னார்கள். எல்லா வணக்கங்களையும் செஞ்சாங்க, அவர்களால் என்ற எல்லா முயற்சிகளையும் செய்தார்கள். இரவிலே நின்று வணங்கினார்கள், தொழுகைகளை பரிபூர்ணமாக தொழுதார்கள், நோன்புகளை சரியாக செய்தார்கள். எல்லாம் செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம் தெரியுமா? நானும் எல்லாம் செஞ்சிட்டேன் என்று நாம் நினைத்துக் கொண்டு நமக்கு நாமே திருப்திப்பட்டுக் கொள்கின்றோம். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, சில பேரு இன்னும் விதையே தூவல்ல, சில பேரு இன்னும் அதற்கு அந்த விதை முளைப்பதற்கு என்ன தேவையோ அந்த தேவையான விஷயங்களை செய்யவில்லை. சில பேர் நல்ல நிலத்தை அவர் தேர்ந்தெடுக்கவில்லை. இப்படி பல வகையான நிலைகளில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து நம்மால் இயன்ற முயற்சிகளையும் உழைப்புகளையும் வணக்கங்களையும் செய்து கொண்டிருந்தால் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துடும். ரமதான் நெருங்கிவிட்டது. ரமதானுக்கு முன்பதாக ஷபே பராத், ஷஅபானுடைய 15ஆம் நாள் இரவு, அந்த இரவை ஷபே பராத்னு சொல்லுவாங்க.
அதாவது இன்னைக்கு பிறை 8, ஷாபான் 8 வரக்கூடிய வியாழன் பின்னேரம், அது ஷாபானுடைய 15ஆம் நாள் இரவு. அந்த இரவை தான் பராத்துடைய இரவு, நிஸ்ஃபு ஷாபான், ஷாபானுடைய பாதி வரக்கூடிய இரவு என்பதாக நாம் பெயர் குறிப்பிடுகின்றோம். அந்த இரவு சிறப்பானது. அந்த இரவிலே பல்வேறு வகையான மனிதர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்கின்றான், மன்னிப்பு வழங்குகின்றான். ஏராளமான மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த இரவிலே மன்னிப்பு வழங்குவதாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அன்பு சகோதரர்களே, ரமலான் சிறப்பான மாதம் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா ரமலானுக்கு முன்னால ஷஅபானுடைய 15ஆம் நாள் இரவு அது சிறப்பான இரவு, அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகின்றான் என்று சொன்னால், அப்போ உலமாக்கள் நமக்கு சொல்வார்கள், மழை பெரிய மழை வர்றதுக்கு முன்னால கொஞ்சம் கொஞ்சமா தூ, அந்த மாதிரி பெரிய ஒரு மாதம் வருவதற்கு முன்னால், அல்லாஹ்வுடைய கருணையான மாதம் வருவதற்கு முன்னால், மன்னிப்பை வாரி வாரி வழங்கக்கூடிய மாதம் வருவதற்கு முன்னால் ஷஅபானுடைய இந்த இரவு வந்து நம்மை தட்டி எழுப்புகின்றது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்கு, அல்லாஹ்வுடைய கருணையை பெறுவதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தூக்கிக் கொண்டிருந்தது போதும், எதுவுமே செய்யாமல் இருந்தது போதும், நாம் ஒன்றுக்கும் ஆகாதவர்கள் என்று நினைத்தது போதும். அல்லாஹ்வுடைய கருணையை பெறுவதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நம்மை தட்டி எழுப்புவதற்காகத்தான் இந்த பராத்துடைய இரவு வருகின்றது, நிஸ்ஃப ஷஅபான் வருகின்றது என்று உலமாக்கள் நமக்கு சொல்வார்கள். அன்பான சகோதரர்களே, அந்த அடிப்படையில ரமலானை அடைவதற்காக அனுதினமும் நாம் துவாக்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு தயாராகுவதற்காக ஷஅபானுடைய இந்த 15ஆம் நாள் இரவை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த இரவிலும் வணங்க வேண்டும். அந்த இரவிலும் நம்மால் இயன்ற வணக்கங்களை செய்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலானுக்கு தயாராகுவதுதான் அது. எனவே ரமலானுக்கு தயாராக வேண்டும். அதற்காக என்ன செய்ய வேண்டும்? என்னென்ன மாற்றங்களை செய்யலாம்? இதுவரை நம்மிடத்திலே என்ன குறைகள் இருக்கின்றன? அவரவர்களுக்கு வெளிச்சம். தொழுகையுடைய விஷயத்திலே நம்மிடையே குறைகள் இருக்கின்றன. ஜமாத்தோடு தொழும் விஷயத்திலே நம்மிடையே குறைபாடுகள் இருக்கின்றன. பாவங்களை கொஞ்சம் துணிந்தே நாம் செய்கின்றோம். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கலந்தி தொழுகைகளை சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக, பிள்ளைகளுக்கு இப்பவே சொல்லிக் கொடுக்கணும், ரமலான் வரப்போகுது, இப்பவே தொழ ஆரம்பித்து விடு என்று அந்த பிள்ளைகளுக்கு இப்பவே தட்டி கொடுத்து ரமலானுக்கு அவர்களை தயார்படுத்தி விட்டால், நோன்பு வைக்க வேண்டும் என்ற ஆசையை அவர்களுக்கு தூண்டிவிட்டால், ரமலான் வந்ததற்கு பிறகு நம்ம சொல்ல தேவையில்லை. எதிர்பார்த்திருப்பார்கள், எப்ப ரமலான் வரும், என்னுடைய வணக்கத்தை ஆரம்பிப்பதற்கான நேரம் எப்போது என்று எதிர்பார்த்திருப்பார்கள். அந்த பிள்ளைகளா நோன்பு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, அந்த பிள்ளைங்களா தொழ ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன பிள்ளைகளை நம்ம அப்படித்தான் வளர்த்தாங்க, நம்ம அப்பா அம்மா அப்படித்தான் வளர்த்தார்கள். நமக்கு நோன்புடைய ஆசையை ஊட்டினார்கள். நோன்பு வரப்போகின்றது என்று ஒரு 2 மாசத்துக்கு முன்பதாகவே சொன்னார்கள். அதனால் பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிந்தன. இரவு நேர தொழுகைகளில் சின்ன சின்ன பிள்ளைகளை கூட பார்க்கலாம். ஆனால் இன்று இரவு நேர தொழுகைகளில் பெரிய பெரிய ஆட்களை கூட பார்க்கப்படுறது கிடையாது.
அன்பான சகோதரர்களே, அந்த நிலை மாற வேண்டும் என்றால் ரமதானுடைய ஆசையை கொஞ்சம் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை அடைந்து நிறைவாக அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த ரமதான்ல ஏதாவது நோன்பு விடுபட்டிருந்தால், பெண்களுக்கு நோன்புகள் விடுபட்டிருக்கலாம், அந்த மாதிரி நோன்புகள் விடுபட்டிருந்தால் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல நோன்பு வைத்து அடுத்த ரமதானை அடையும் பொழுது நாம் நிறைவானவர்களாக, அல்லாஹுக்கு எந்த கடனையும் மிச்சம் வைக்காதவர்களாக நாம் அடையும் பொழுது நிரப்பமான ரமதானை பெற்று நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். வல்ல அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா.